தரமணி ரயில் நிலையத்தில் பட்டப்பகலிலேயே ஒரு ஷாக் சம்பவம். கேமரால பதிவான இந்த விஷயம் உங்களை நிச்சயம் அதிர வைக்கும். கோட்டூர்புரத்தைச் சேர்ந்த ரோசி அம்மா ஒரு ஸ்கூல் டீச்சர். சாயங்காலம் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போக ரயில் ஏறலாம்னு தரமணி ரயில்வே ஸ்டேஷன்ல உட்கார்ந்திருந்தாங்க. அப்போ ஒரு பையன் வந்து இங்க உட்காரலாமான்னு கேட்டிருக்கான். டீச்சருக்கு ஏனோ சந்தேகம் வர திரும்பி பார்க்கலை. ஒரு செகண்ட்ல அந்த பையன் டீச்சர் கழுத்துல இருந்த மூணு சவரன் தங்கச் செயினை புடுங்கிட்டு மின்னல் வேகத்துல ஓடிட்டான். அவங்க கத்தி பார்த்தும் பிரயோஜனம் இல்ல. ஆனா இந்த சம்பவம் அப்படியே சிசிடிவி கேமரால பதிவாகி சமூக வலைத்தளங்கள்ல பயங்கர வைரலாச்சு. திருவான்மியூர் ரயில்வே போலீஸ் கேஸை பதிவு பண்ணி தீவிரமா விசாரிச்சுட்டு வந்தாங்க. இப்போ அந்த பையனை புடிச்சிட்டாங்க. அவனோட பேரு பாபாஜி, இருபத்தெட்டு வயசு, விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவன். விசாரணையில அவன் பெருங்குடி ரயில் நிலையத்துல இதே மாதிரி தனியா இருந்த பொண்ணுகிட்ட பேச்சு கொடுத்து செயின் பறிச்சிருக்கான். மேலும் தான் மீன் வியாபாரம் செய்யறதாவும் பொண்டாட்டிய பிரிஞ்சு தனியா இருக்கிறதால இப்படி திருடுனதாவும் போலீஸ்ல சொல்லியிருக்கான். இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷன்கள்ல ரொம்ப உஷாரா இருக்கணும் நண்பர்களே. உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.